கடவுள் வந்து நேரடியா வந்து காப்பாற்ற மாட்டாங்கப்பா.
அப்புறம்
ம்.
அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம நல்லா யோசிச்சு தான் நம்மளே காப்பாத்திக்கணும். அது
அப்படியா?
என்ன ஹிண்ட் கொடுப்பாங்க?
எப்படி?
என்ன ஹிண்ட்டு?
என்ன ஹிண்ட்னா ஏதாவது ஒரு நம்ம வந்து எதை வேண்டுமோ அதை கொடுப்பாங்க. ஒருத்தவன் வந்து இந்த சைடு நிற்கிறான், இன்னொருத்தன் இந்த சைடு நிற்கிறான். ஒரு ரெண்டு பேரும் குழிக்குள்ள வந்துட்டாங்க. கூட சென்டர்ல ரெண்டு பேரும் இந்த சைடு ஒரு குழி, இந்த சைடு ஒரு குழி இருக்கு. சென்டர்ல ட்ரீ இருக்கு. நெக்ஸ்ட் ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. கூட மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ வரும்போது கடவுள்கிட்ட வேங்குறாங்களா, இடி மின்னல் அப்படியே ஸ்ட்ரேட்டா வந்து அந்த ட்ரீயை கட் பண்ணி அந்த குழிக்குள்ள வந்துச்சு. அந்த குழிக்குள்ள உளுந்தோடனே இன்னொன்னு ஒருத்தவன் என்ன சொல்றா, அறிவே இல்லாதவன், நீ என்ன காடி இதை பேய் குட்டி இதை வச்சு நான் என்னத்த பண்ணுங்க சாமி அப்படி இப்படின்னு வேண்டிட்டானா. இன்னொன்னு ஒருத்தவன் அதை வச்சு நல்லா யோசிச்சு ஒரு அந்த பிளாங்க் தானே, அந்த பிளாங்கை வந்து ஏணியா மாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்டான்.
ம்.
அதான் நம்ம வந்து கடவுள் வந்து நம்ம நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன விஷ் பண்றோமோ அதுக்குன்னு ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க. அந்த ஹிண்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்மளே நம்மளை காப்பாத்திக்கணும்.